அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்கிறது. என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால், அல்லாஹ் ஒன்றை நம்ப சொன்னால் அந்த நம்புவதற்காக வேண்டி அத்தனை செட்டப்புகளையும் பண்ணி அல்லாஹ் ஒன்றை நம்ப சொல்லுவான். வெறுமன கண்மூடித்தனமாக இதை நம்பு என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான். மற்றைய மதங்களை மற்றைய கொள்கைகளை எல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா அவர்கள் ராமரை பத்தி பேசுவார்கள், சீதையை பத்தி பேசுவார்கள், ராவணா என்ற அந்த பகுதிகளை ராவன் ஒளிந்திருந்தார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இப்படி நிறைய கதைகள் சொல்லுவார்கள். இப்படி பறந்தாராம், அப்படி வந்தாராம், அப்படி மேல போனாராம், இந்தியாவிலிருந்து இங்க வந்தார்களாம் என்று ஏராளமான கதைகள் சொல்லுவார்கள். இது சாதாரணமாக எல்லா மதங்களையும் பார்க்கலாம். எல்லா மதத்திலையும் நம்ப முடியுமான செய்திகள், நம்பவே முடியாத செய்திகள் என்று ரெண்டா பிரிச்சிடலாம். சில கதைகள் கேட்கிற நேரம் இது எப்படிப்பா நடக்கும், இது சாத்தியமான்னு சொல்ற அளவுக்கு சில சம்பவங்கள் எல்லா மதத்திலையும் நம்ம பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்திலையும் அப்படியான சில செய்திகள் இருக்கிறது. நம்புவதற்கே கஷ்டம், இதை நம்பிடலாமா, அது எப்படிப்பா நம்புறது என்று கேள்வி எழுப்பும் அளவுக்கு சில சம்பவங்கள் இருக்கிறது. ஆனா மற்ற மதங்களுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் என்றா, அதெல்லாம் எந்த அடிப்படையும் இல்லாம, நிரூபிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாம, எந்த எவிடன்ஸும் இல்லாம சும்மா விட்டடித்திருப்பார்கள். அப்படி புத்தர் இருந்தாராம், அவர் வந்து ஒரு தங்க ஏனையில் வானலோகம் சென்றார்களாம் என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படி எல்லாம் நம்புவார்கள். அவருடைய நம்பிக்கையை நாம் எடுத்து பார்த்தால் எந்த அடிப்படையும் இருக்காது. எந்த அளவுக்குண்டா நம்மளை கட்டுப்படுத்தி, அதை இஸ்லாத்திய மார்க்கத்தை பொறுத்தளவுல அது ஒன்றை சொல்லுமாக இருந்தா மனிதனுக்கேற்ப பேசும். மிருகத்துக்கு சொன்னா பெருசா ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. எதுக்கு விஞ்ஞானம் என்று ஒன்று இருக்கிறது? விஞ்ஞானம் என்றா என்ன? ஒன்றை சும்மா சொல்லுவது இல்லை, ஒன்றை ப்ரூஃப் பண்றது. உலக உருண்டை என்றா அந்த படத்தை எடுத்து காட்டி உலக உருண்டை என்பதை ப்ரூஃப் பண்ண வைக்கிறது தான் இந்த விஞ்ஞானத்தில வேலை. ஒரு விடயம் உண்மை என்பதை அதை வந்து ப்ரூஃப் பண்ணுவதற்காக நம்ம விஞ்ஞானத்தை பயன்படுத்துறோம். இதே மாதிரி உலகத்தில் உள்ள எந்த சித்தாந்தத்தை பெருமானார் சொன்னாலும் அல்லாஹ்வுடைய வேதம் சொன்னாலும் நமக்கு நம்ப முடியாத மாதிரி இருக்கும். ஆனா நம்ம நம்புற மாதிரி சொல்லிடுவாங்க. உதாரணத்துக்கு புத்த மதத்தை எடுங்க. புத்த மதத்துடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்த மதத்துடைய அடிப்படை சித்தாந்தம் எல்லாம் அறிந்தவரே புத்தர். புத்தர் என்ற அந்த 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 வசனத்துக்கு அந்த பதத்துக்கு அர்த்தம் என்றா புத்தி. புத்தி என்றா அனைத்தையும் அறிந்தவர், சகலதும் புரிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன விஷயம் தெரியுமா? நம்ம நாட்டுல உள்ள யார்கிட்டையும் போய் கேளுங்க. இப்ப நபி என்ன நம்ம வரைவிலக்கணம் சொல்லணும். அவங்க புத்தர் என்ன வரைவிலக்கணம் சொல்லுவாங்க, சாமியார் என்ன வரைவிலக்கணம் சொல்லுவாங்க. இந்த புத்தர் என்பதுக்கு அவங்க சொல்ற வரைவிலக்கணம் யார்கிட்ட போய் கேட்டாலும் சகலதும் அறிந்தவர், நேற்று நடந்ததை சொல்லி சொல்லுவார், இதற்கு பிறகு நடக்க இருப்பதை சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லுவார் அப்படின்னு. அவங்க என்ன பண்றாங்கண்டா, ஒரு புக் எழுதி இருக்கிறாங்க. இந்த மாத்தளைக்கு மாத்தளையில அலுவிகாரம் என்று இருக்குது. அங்கிருந்து அவங்களோட மூல வேதம் வெளியாகுது. அதுக்கு திரிபிட்டகேன்னு சொல்லுவாங்க. புத்தர் இறந்து நானூறு ஆண்டுகள் கழிய ஒரு அசோகான்ற மன்னர் அப்படியே உட்கார்ந்து பார்த்துட்டு நிற்கிறாரு. அதை நீக்ரோத என்ற ஒரு சாமியார் போறாரு. இந்த சாமியாரை பார்த்த உடனே, என்னப்பா இவ்வளவு அமைதி அமைதியா போறீங்க, என்ன ரகசியம், என்ன கொள்கைன்னு கேட்கிற நேரம் அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இதுதான் கொள்கை. இன்றைக்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி புத்தர் என்ற ஒரு ஆள் வந்தாரு, அவர் இப்படி எல்லாம் போதித்தார் என்று சொன்ன உடனே இந்த அசோகா மன்னன் என்ன பண்றாரு, அந்த செய்தி அவருடைய மகன் உட்பட நாலு பேருக்கு சொல்றாரு. இலங்கைக்கு வந்தாங்களே மிகுந்து என்று அசோகா மன்னருடைய சொந்த மகன் அவர் என்ன பண்றாருன்னா, மிகிந்தலை என்ற பிரதேசத்துக்கு ஆறு நபர்கள் வர்றாங்க. இந்த ஆறு நபர்ல ஒரு ஆள் தான் அவருடைய மகன் மிகிந்து மகிந்த என்று சொல்லுவார்கள். அவங்க ரொம்ப புனிதமாக போற்றுவார்கள். இங்க வந்த பிறகுதான் புத்தர் சம்பந்தமான செய்திகள் எல்லாம் அவங்களுடைய மூல வேதம் என்று மாத்தளையில உள்ள அலுவிகாரை என்ற பிரதேசம், மாத்தளையில இன்றைக்கு அந்த பரம்பரை இருக்கு, அலுவிகார பரம்பரை. அலுவிகாரை என்ற ஒரு இடத்தில் பன்சிலையில் அவர்கள் முழு விபரத்தையும் பதிவு செய்கிறார்கள். எப்படி பதிவு செய்கிறாங்க? யார் இது பதிவு செய்யறது? புத்தர் இறந்து நானூறு ஆண்டுக்கு பிறகு வீதியில் போற ஒரு சாமியை கூப்பிட்டு மன்னர் கேட்டு மன்னருடைய மன்னர் ஒன்பது நாடுகளுக்கு தூதுவர் அனுப்புறார். அதுல ஒன்பது நாடுகள்ல ஒரு நாடு இலங்கை. இலங்கைக்கு ஆறு பேர் அனுப்புறார். அதுல ஒருத்தர் மன்னருடைய சொந்த மகன் மிகிந்து, அவருடைய தலைமையில் அனுப்புறார். அவர் வந்து இங்க தேவானம் பேத்தி இருக்கிற டைம்ல அவரை மிகுந்தலையில பார்க்கிறாங்க. அதனோட அந்த மத பிரச்சாரம் ஆரம்பிக்குது. இங்கதான் முதலாவது தர்ம சங்காயனா, இரண்டாவது தர்ம சங்காயனா மசூரா. மசூரா வைத்து இங்க என்ன பண்றாங்க, அவங்க வேதத்தை எழுதுறாங்க. யோசிச்சு பாருங்க, இஸ்லாம் ஒரு தகவலை சொல்ற நேரம் அது யாரு சொன்னா, எவர் சொன்னா, எப்ப சொன்னா, இவர் இவர் சந்திச்சிருக்கிறாங்களா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சந்திப்பு நடந்துச்சா, ஹதீஸ்களை பார்ப்போம். இந்த திருமறை குர்ஆனுக்கு சனது தேவையில்லை. அன்றைக்கு பாடமாக்கினவரு அவர் மௌத்தாக பத்து பேர் கொடுத்துருவாரு, அவங்க பாடமாக்கி இன்னொரு நாலு பேருக்குள்ள போட்டுருவாங்க. இப்படி எந்த ஊரில் ஓதினாலும் ஒரு எழுத்து பிசங்காமல் அப்படியே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக சஹாபாக்கள் எப்படி ஓதினார்களோ அதே திருமறை குர்ஆன் நம்ம கையில இருக்குது. ஒரு மெசேஜ சொன்னா அது அப்படியே பாதுகாத்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக டிவிடி வேணாம், புத்தகம் வேணாம், கல்புலே திருமறை குர்ஆன் இருக்கும். ஓதுற நேரம் பிள விட்டால் பின்னாடி பாதுகாக்கிறவர்கள் திருத்தி விடுவார்கள், பிற விட்டால் மற்றவர் திருத்துவார், இவருக்கு தெரியாத அவருக்கு தெரிந்திருக்கும். இப்படி திருக்குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது. அவங்க புத்தகங்கள் எப்படி என்றா இங்கதான் அவங்க ஹோலி புக்கே அடிக்கிறாங்க. திருப்பிட்டக்கு நமக்கு குர்ஆன் மாதிரி. அட இந்தியாவுல பிறந்த ஒரு மத குருக்கு புத்தகம் இங்க எழுதப்படுகிறது. எழுதப்பட்ட அதுல மஜ்ஜம நிக்காய் தீர்க்க நிக்காய் இப்படி பிரிப்பாங்க. அதுல புத்தரை பத்தி எனக்கு என்ன ஆச்சரியம் என்றா, அடிப்படை கொள்கையே தெரியல அந்த மக்களுக்கு. புத்தட்ட ஒரு ஆள் வர்றாரு, බුදුරජාණන් වහන්සේ ඔබ වහන්සේට සර්වඥානය තිබෙන බව දනන් පවසන්නේය. புத்தரே, உங்களுக்கு அத்தனையும் தெரியும் என்று இந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த தீகனிக்காய் என்ற அந்த புக்கு அவங்களோட மெயின் நம்ம குர்ஆன் மாதிரி பெரட்டி அடுத்த பக்கம் ஒரு தாள பெரட்டி அடுத்த பக்கம் வந்தா அவன்கிட்ட வந்து கேட்கிறாங்க, சர்வஞானேண்டா எல்லாம் தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி இந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இது உண்மையா அப்படின்னு கேட்கிறாங்க. புத்தர் சொல்றாரு, கவரை குமாட்ட சர்வஞானே திபென பவ பவசன்னே, எவனாவது ஒத்து எனக்கு அத்தனையும் தெரியும் என்று சொன்னால் ஹெத்தம பொருவாக்ம பேசுவே, அப்படி யாராவது சொன்னால் அது சுத்த பொய்யப்பா, எனக்கு எல்லாமே தெரியாது, எனக்கு ஒரு அளவுதான் தெரியும். அப்ப புத்தர் என்ற பதத்தை பத்தி ஒரு தேரர் எழுதுகிறாருடைய புத்தகத்தின் நாற்பத்தி ஆறாவது பக்கம். புத்தர் என்றால் யார்? அத்தனையும் தெரிந்தவராக இருந்தால் அவர் புத்தர் ஆகுவார். உனக்கு முன்ன நடந்ததெல்லாம் இதற்கு பிறகு நடந்ததையெல்லாம் தெரிந்தால் நீனும் புத்தர் ஆகிருவ. புத்தர் என்பது புத்தி, புத்தி என்றால் அறிவு, அத்தனையும் புரிந்தால். அப்ப அடிப்படையே இல்ல. ஒரு நபியை பத்தி நாம சொன்னா அந்த நபியுடைய வரைவிலக்கணத்துக்கு ஒப்பிட்டு அதை நிரூபிக்கணும். இவங்க யார மத குரு என்று அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாரோ அந்த பட்டத்தை அவர்கள் சொல்ற வேதம் அது மோதுது, பட்டம் அதுவாம். இந்த அளவுக்கு குழம்பி இருப்பார்கள். ராமர் சீதையில் குழம்பியது மாதிரி அப்படி நிறைய குழப்பங்கள் உண்டு. இதே மாதிரி ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவுல இப்ப அப்படி எடுத்தா ஒண்டா சொல்லிட்டு போலாம் அவங்க அவங்க கொள்கையில. இஸ்லாத்தை பொறுத்தளவுல ஒரு சாப்டர் அத மாதிரியான சப்ஜெக்டுகள் சொல்லுதானா சொல்லுது. கைத்தடியை கீழே போட்டா பாம்பா மாறுது, இது நம்ப முடியுமா? கைத்தடியை அடித்தால் கடல் பிளக்குது, இதை நம்ப முடியுமா? கை கல்லாய் கல்லுக்கு போய் கைத்தடியால் அடித்தால் கல்லிலிருந்து பெரிய ஊற்றுகள் பனிரெண்டு ஊற்றுகள் வந்தது, நம்ப முடியுதா? செத்து இறந்து போன ஒரு ஆளை தடாகி ஈசா நபி உயிர்ப்பித்தார், இறந்தவருக்கு உயிர் கொடுத்தார், வருகிறது, நம்ப முடியுமா? களிமண்ணால் ஒரு பறவையை செய்து ஹூ ஒன்று ஊதினார், பிசினில் அல்லாஹ்வுடைய உதவியினால் பறந்தார், களிமண்ணால் செய்தது பறந்தது அப்படி என்று சொல்லப்படுகிறது திருமறை குர்ஆன்ல, நம்ப முடியுமா? ஒரு கப்பலை செய்து உலகத்துள்ள எல்லா பறவை ஜோடிகளும் எல்லா விலங்குகளையும் ஜோடி ஜோடியாக போட்டு நூஹ் நபி மக்களையும் ஏற்றிக்கொண்டு ஏற்பட்ட பெரும் பிரளயத்தை தாண்டி அவர் போய் ஒரு இடத்தில் வந்து தப்பினார். உலகத்துள்ள மாந்தர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டு மறுபடியும் புதிய ஜெனரேஷன் உருவாகுது. அந்த பறவை விலங்கு இனங்கள் அதுல இருந்து பரவி அவைகள் வந்து குட்டி போட்டு மறுபடி உருவாகுது என்று சொன்னால் நம்ப முடியுமா? இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் என்ன வித்தியாசம் தெரியுமா? அவங்க ராமர் சீதர் கதைக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அவர்கள் சொல்ற கதைகளுக்கும் பகவத்கீதை என்று சொல்லுவார்கள், ஏராள கதைகள் சொல்லுவார்கள். அது ஒன்றையும் நிரூபிப்பதற்கு எந்த தடங்களை எதையும் காட்ட மாட்டார்கள். இதுதான் இதனால் நிரூபிக்கிறோம். ஆனால் இஸ்லாம் அப்படி இல்லை. நம்ப இயலாத ஒன்றை சொல்லுகிற நேரம் நம்புவதற்கு மாறி ஒன்றை போட்டுட்டு போயிரும். இப்ப இப்ராஹிம் நபியை நெருப்புல போடுறாங்களா, அப்படியே அவர் பொசுக்கி சாம்பலாகணும். ஆனா ஃப்ரிட்ஜ் மாதிரி கூலா இருந்துச்சான். கட்டும் கூ கூ அதாவது கூலா இருந்து நெருப்பு பத்து தான் நெருப்புடைய இயல்பையே மாத்தி, யாராவது நெருப்புல கையை போட்டு கூலாண்டா லூசுண்டுவோம். அட சூடு, நெருப்பு சூடா இருக்கும், இயல்பையே மாத்தி கூலா இருக்கிறான். இப்ராஹிம் நபி காலத்துல அவர் அதுக்குள் இருந்தார், அவர் வேகல, அவர் சாம்பல் ஆகல, அவர் அப்படியே வெளியே வந்தாரண்டா. இதை நம்மட்டு சொன்னா நம்ம நம்புவோம். ஏன் நம்புவோம்டா? அல்லாஹ்வை நம்பிட்டோம்னா அப்புறம் எல்லாம் நம்பிட்டு போயிருவோம். மாற்று மத அன்பர்கள் நம்ப மாட்டார்கள். அப்ப இதை மனிதர்களுக்கு நம்ப வைக்க கடுவும் சந்தேகம் இல்லாம இருக்க இது ஒவ்வொன்றுக்கும் சான்று போட்டு போனான். அது விவரமா பேசுறது இல்லை நம்ம தமிழைப்பு. இஸ்லாத்துக்குள்ள வித்தியாசத்தை சொல்றேன். அல்லாஹ் என்ன பண்ணா, இப்ராஹிம் நபி டோட்டல் வாழ்க்கை உனக்கு நம்ப முடியலையா?
போய் பாரு, ஹரத்துக்கிட்ட போய் பாரு, ஜம்ஜம் என்று தண்ணீர் இருக்கும் வந்து வந்து இருக்கு. நீ கால்குலேட்டர் அடிச்சு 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 பாரு, ஒரு வினாடிக்கு எத்தனை லிட்டர் கணக்கு போடு, அந்த யுகத்தில் நடந்ததா இல்லையா அப்புறம் கணக்கு போடு. இந்த ஒன்றோட முடிச்சிருவான்ல. உனக்கு கடலை பிரிச்சது நம்பிக்கை இல்லையா? ஃபிரௌனை வந்து சாகடிச்சது நம்பிக்கை இல்லையா? ராயல் மம்மி மியூசியம் ஹால்ல போய் பாரு, ஒரு டெட் பாடி இருக்கும். அல்லாஹ் சொல்றானே, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபல் யௌம நுனஜ்ஜிக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. இவ்வளவு கதைகள் மூசா நபியை பத்தி சொல்லிட்டோம். இந்த நாளில் உன்னுடைய பிபதனிக்க, உன் உடம்ப பாதுகாப்போம். எதுக்கு தெரியுமா? ஃபிரௌன் சாகர கட்டத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபல் யௌம நுனஜ்ஜிக பிபதனிக, உன்னை பாதுகாக்க மாட்டோம், உன் உடி பாதுகாப்போம். பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு ஆயத்து வேணும், அத்தாட்சி வேணும், எவிடன்ஸ் வேணும். யாருக்கு? ஹல்ஃபக்க. எப்ப முன்னாடி போனவனுக்கு இல்ல, பின்னாடி வருவானே அவன் கேட்பான், ஓ அப்படி இருந்தாரோ, அவ்வளவு தங்கமா கடல்ல வந்து குறுக்குகிற இந்த கடல் இப்படி பிரிஞ்சு அந்த மாதிரி நின்று குள்ளு ஃபிர்கின் கத்தௌதில் அலையும் மலைகள் மாதிரி கடல் பிரி ரெண்டா பிரியல்ல, எத்தனை பிரிஞ்சு குர்ஆன் சொல்லல. ஆனா பன்னெண்டு கோத்திரம் பனி இஸ்ரவேலர்கள் மலைகள் மாதிரி கடல் நின்றதாம். அப்படி தண்ணி அப்படி நின்றுச்சா கட்டியா இப்படி உள்ளால போறதுக்கு குர்ஆன் சொல்லுது. இப்படி நிக்க வச்சு உங்களை அனுப்பினோம், அவர்கள் வந்த உடனே கடலை நார்மல் ஆக்கிட்டோம். இதுக்கு அல்லாஹ் என்ன பண்றா, அவனை ஆழ்கடல் செத்த இடத்திலேயே பனி பாறைகளுக்குள்ள சிக்க வச்சு அவன் காலத்துள்ள எல்லா டெட் பாடியும் அழிச்சு எத்தனை பேர் செத்து போனா கடல்ல எடுக்க போல நூத்தி ஐம்பது ஐம்பது கணக்குல எல்லாம் டெட் பாடி வரல, ஒரே ஒரு டெட் பாடி எடுத்து போய் அத வந்து மொரிஸ் புக்கைலி பிரான்ஸ்ல உள்ள ஹை கிளாஸ் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள அனுப்பி இந்த டெட் பாடியை பத்தி கார்பன் டெஸ்ட் பண்ணி approximately three thousand years ago இந்த டெட் பாடி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த ஒருவருடைய சடலம் இது என்று தியேட்டர் வாயிலிருந்து வெளியே வர்ற நேரம் அந்த இது அவருடைய புத்தகங்கள் அவருடைய பதிவுகள் எல்லாம் உலகத்தில் பாதுகாக்கப்பட்டு டாக்டர் மொரிஸ் புக்கைலி பிறகு இஸ்லாத்துக்கு வருகிறார். அவருடைய புத்தகங்கள் தெளிவுபடுத்துது. அந்த ஆபரேஷன் அந்த டெஸ்ட் பண்ணின அந்த விஞ்ஞானி இஸ்லாத்துக்குள்ள வர்றாரு. அவர் சொல்றாரு, இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த ஒரு சடலம். இந்த சடலம் இன்றைக்கும் ராயல் மம்மி மியூசியம் ஹால்ல பின்வரக்கூடிய சமுதாயத்துக்கு அத்தாட்சி என்று நாங்கள் வைத்தோம் என்று சொல்றானே, பின்வரக்கூடியவர்கள் இதை பார்த்த உடனே ஓஹோ கட்டாயமா பிரிஞ்சிருக்கு, இதா இருக்கிறப்ப எவிடன்ஸ். இப்ப நூஹ் நபி காலம் ஒரு எரளை பெரலை உண்டாச்சா? வஜஅல்னா ஆயத்தில் லில் ஆலமீன். நம்ம என்ன பண்ண தெரியுமா? இந்த கப்பலை ஒட்டுமொத்த உலகத்துக்கு மத்தாட்சி ஆக்கினோம். அல்லாஹ் சொல்றான், எப்ப ஒரு கப்பல்ல போனாங்க, அதை என்ன பண்ணோம்? ஃபஸ்தவத்தல் ஜூதி, ஜூதி மலையின் மீது கப்பலை நிறுத்தினோம். நிறுத்தினத்துக்கு பிறகு அவங்க இறங்கி போயிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னாஹு ஆயத்தல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலகத்துக்கு இந்த கப்பல் அத்தாட்சி ஆக்கினோம் பண்றான். எவிடன்ஸ் ஆக்கினால் கப்பல் இருக்கணும். இன்றைக்கு போய் இணையதளத்தில் அடிச்சா நோவாஸ் ஆக், இது வந்து நூஹுடைய கப்பல் என்று அடித்தால் அது சம்பந்தமா முழு விவரத்தையும் பார்க்கலாம். பனிப்பாறைகள் குடைந்து கண்டுபிடிக்கப்பட்ட கப்பலின் ஒரு பாகம் இன்றைக்கு உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சும்மா குர்ஆன்ல சொல்ல மாட்டான். ஜூதி மலையில கப்பலை நிப்பாட்டின இது ஒட்டுமொத்த பேருக்கும் இல்ல ஆலமீன், ஒரு ஆளுக்கு இல்ல, ரெண்டு பேருக்கு இல்ல, நூஹு நபி செய்து உலகத்துக்கு அத்தாட்சி ஆக்கிறதுக்கு அதுல கப்பலை பாதுகாத்தேன்றான். பாதுகாக்கப்பட்ட கப்பல் இன்றைக்கு கண்ணால் பார்க்கிறார்கள். இன்றைக்கு இணையதளங்களில் பார்க்கலாம், அந்த கப்பல் வடிவத்தை பத்தி பேசுகிறார்கள். அந்த அளவுக்கான விபரம் தனி வெப்சைட்டுகளும் தனி வீடியோ கிளிப்புகளும் அந்த கப்பல் அங்க மேல ஏறி அராராக் என்ற மலை, ஜூதி என்ற துருக்கி போர்டர்ல உள்ள பதினாறாயிரம் அடி மேல உள்ள ஒரு மலையில் உள்ள பனி பாறையை குடைந்து அந்த பாறை பக்கத்தில் உள்ள அந்த கப்பலுடைய தடங்களை எடுத்து இது எப்படி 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 என்றெல்லாம் டெஸ்ட் பண்ணி இது அந்த காலத்தில் ஒரு பிரளயம் நாள ஏற்பட்டது. ஏன்னா மலைக்கு மேல எவனும் கப்பல் செய்ய இயலாது, மலையில ஓட்டவா, கடல் பக்கம் அங்க ஓட்டணும், அங்கதான் கப்பல் செய்யலாம். அப்ப எப்படி மலைக்கு மேல கப்பல் வந்துச்சு? இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஒரு யுகம் இந்த அளவுக்கு தண்ணி இருந்த யுகம் இருந்திருக்குது, அந்த தண்ணி வத்தி போயிருக்குது, இங்க சேஃப்டியாக கப்பல் நிப்பாட்டப்பட்டிருக்குது என்றெல்லாம் அறிக்கை கொடுத்து உலகம் பேசுகிறது. ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட எதை நம்ப முடியாது என்று சொல்லுகிறீர்களோ அது அத்தனை நம்புவதற்காக ஏதாவது ஒன்றை அல்லாஹ் விட்டு விட்டு போயிருவான். அதை பார்த்து நம்பவே இயலாது என்று சொல்வதை வைத்து இஸ்லாத்துக்கு வருவார்கள். எதை நம்ப முடியலையோ, எது சொக்கா இருக்குமோ, மனித மூளை ஏற்றுக்கொள்ளாதோ அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வைக்க இஸ்லாம் என்ன பண்ணுதுண்டா, அந்த மாதிரி சான்றுகளை விரித்து போடுது. அப்ப சில பேர் இதை கேட்கிற நேரம் ஒரு கேள்வி வரும், ஓ இந்த மாதிரி கேள்வி கேட்டுதான் நம்பணுமா?
இது வந்து ஒழுக்கமா பேச? என்ன சில பேர் அப்படி சொல்லுவாங்க. நம்ம மார்க்கத்தில் உள்ள ஒரு சிலர்கள் இந்த அறிவை பத்தி பயன்படுத்தவே மாட்டாங்க. நான் அவர்களுக்கு திட்டவில்லை, அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்கு சொல்கிறேன். இப்படி எல்லாம் நம்பி ஆராய்ச்சியா நம்பணும். ஏப்பா அல்லாஹ்வை நம்புறதுக்கு இப்படி கஷ்டப்படணுமா, இப்படி தாக்கணுமா? அப்ப அல்லாஹ்வே நீ கேள்விக்குறியாக்குறியா? அல்லாஹ்வோட தூதர்மார்களை கேள்விக்குறியாக்குறீங்களா அப்படின்னு சொல்லுவார்கள். நான் கேள்விக்குறியாக்கவில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், வஜாவு பில் பையினாத். ஒவ்வொரு நபியும் வெறும் கையுமோ வீசிய வரல, அவர்கள் ஒவ்வொருவரும் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தார்கள். சான்றை பார்த்து நம்புப்பா, சும்மா நம்ப கூடாது. சான்று நான் ஏன் கொடுத்தேன்? பார்த்து நம்ப வேண்டும் என்பதற்கு கொடுத்தேன்.